கதிரையும் முளையும் சென்னைக்கு அழைச்சிட்டு போவா. நானும் கூப்பிட்டுட்டே இருக்கேன், வரவே மாட்டேங்கிறான்.
கண்டிப்பாக அனுப்புகிறேன்டா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, முடிச்சிடலாம்ண்ணே. கண்டிப்பாக பார்த்துக்கலாம்ண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ
என்னங்க அங்க பாருங்க.
ம் மாமா
அண்ணே
மாமா
எப்படி இருக்கீங்க அண்ணே?
ஆ நல்லா இருக்கேன்பா.
இந்தாங்க அண்ணே பிரசாதம்.
ஆ உங்கள் ரெண்டு பேரையும் இப்படி சேர்த்து சந்தோஷமாக பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு மாப்பிள்ள.
என்னண்ணே இங்க?
இங்கே ஒருத்தரை பார்க்க வந்தேன்ப்பா.
ஓ,
அதை விடுமா. ஏன் Kathir,
மாமா,
ஆஸ்பத்திரி விஷயம் பேசணும்னு சொன்னியே, ஏதாவது பேசுனியா? அட, தனம் போய் டாக்டரை போய் பார்க்குற விஷயத்தை பற்றி தான் பேசுகிறேன். எங்கள் அண்ணிக்கிட்ட நான் பேசுகிறேன், எங்கள் அண்ணன்கிட்ட நான் பேசுகிறேன்னு சொன்னியே மாப்பிள்ள.
அது
நாங்க ரெண்டு பேரும் போய் டாக்டரை பார்த்தோண்ணே.
அதான் தெரியுமேம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் போய் பார்த்து என்ன ஆக போகுது? மூர்த்தியும் தனமில்ல போகணும்.
எத்தனையோ தடவை பேச முயற்சி பண்ணோம் மாமா, முடியல.
நீ தேடி வந்து தனத்தை பற்றி பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது மாப்பிள்ள. நீ சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் ஆஸ்பத்திரிக்கு வர வச்சிருவேன்னு நினச்சேன்.
அண்ணே, அதை பத்தி பேச நாங்க முயற்சி பண்ணிட்டு தானே இருக்கோம். ஆனா அதை பேச போகும்போது ஏதாவது ஒன்று குறுக்க வந்துடுது. இல்லைன்னா பேச முடியாதபடி ஒரு சம்பவம் நடந்து போயிடுது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லைண்ணே.
அவ்வளோதானே மாப்பிள்ள, அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்களுக்கு. நீ உண்மை தெரிஞ்ச வேகத்தில் என்கிட்ட வந்து பேசியிருக்க. நானும் அன்னையில இருந்து நீ ஏதாவது பண்ணிடுவ, ஏதாவது நல்ல செய்தி சொல்லிடுவேன்னு நம்பிட்டு இருக்கேன்யா. ஏன் மாப்பிள்ள, அன்னைக்கு நீ எவ்வளோ வேகமா ஆவேசமா வந்து பேசின, அதெல்லாம் அவ்வளோதான்ல, அப்படியே கிடப்புல போட்டாச்சு.
உங்க அண்ணி வாழ்க்கையில உங்களுக்கு அவ்வளவுதான் இல்ல அக்கறை. ஆனா அவளை பாரு, நீங்களாம் அவளுக்காக கடைசி வரைக்கும் இருப்பீங்க நம்பிதான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா பைத்தியக்காரி. என்னன்னு சொல்றது, இதெல்லாம் தலையெழுத்து.
மாமா, அப்படிலாம் இல்லை மாமா, பேச மாட்டேன்லாம் இல்லை, கண்டிப்பாக பேசுவேன். நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரியே ரெண்டு பேரையும் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போவேன். அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்.
இதை நான் இங்க கேட்டதுனால ஏதோ என்கிட்ட சொல்றேன், இல்லைன்னா ஞாபகம் கூட வந்திருக்காதுல்ல மாப்பிள்ள. எல்லாம் அவ்வளோதான்ல. தனத்துக்கே என்னைக்காவது அவ பண்ணது தப்புன்னு தோணுச்சுன்னா அன்னைக்கு ஏதாவது செய்யட்டும். நீங்க சந்தோஷமா இருங்க, உங்க வாழ்க்கையை பாருங்க மாப்பிள்ள. அவங்க உங்க வாழ்க்கை அவங்க அவங்களுக்கு. அவ உங்க எல்லாத்துக்காகவும் இருக்கிறான்னு சொல்லிட்டு நீங்களும் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லையே. நல்லா இருங்க.
மாமா,
நான் வரேன் மாப்பிள்ள, வரேம்மா.
மாமா.
அண்ணி.
ஏன் மாமா, கதிர்முல்லைய செந்தில் வீட்டுக்கு அமுச்சுடுவோம் மாமா.
நான் என்ன மாட்டேன்டா சொல்கிறேன், தாராளமாக அனுப்புவோம்.
நம்ம உடனே அனுப்பணும் மாமா.
ஏய், உடனே எப்படி அனுப்ப முடியும்? இங்கே அம்முட்டு வேலை கிடக்கு.
இல்ல மாமா, உடனே அனுப்பணும்.
ஏன் அப்படி சொல்கிற?
அன்னைக்கு தைப்பூசம் விரதத்தை பத்தி அத்தை சொன்னாங்கல்ல மாமா, நான் அதை திரும்பவும் முல்லைக்கிட்ட சொன்னேன். அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொல்லியிருக்கேன்? உங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையான்னு கேட்டிருக்கேன்.
இல்ல மாமா, அப்படி கேக்கல. என்னைக்குமே எங்களுக்கு தைப்பூசம் தான், இதுல தனியா வேற படுக்க சொல்றியலான்னு கேட்டா தெரியுமா?
அப்படியா சொல்லிச்சு?
ஆ, அவங்க சும்மா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க போல இருக்கு மாமா. ஆனா வாழ்க்கை அது மட்டும் இல்லையே.
சரி, சென்னைக்கு தானே அனுப்பிச்சி விடுவோம், விடு.
ம். வாங்க வாங்க.
Kathir ஓட. என்னப்பா முல்ல, சாமி நல்லா கும்பிட்டீங்களா?
மாமா. ஆ கும்பிட்டேன் மாமா. அக்கா.
முருகா.
மாமா.
கொடு.
ஏமுல்ல, கோயில்ல கூட்டம் ஜாஸ்தியா இருந்துச்சா?
ஆமாக்கா.
யாரையாவது பாத்தீங்களா? தெரிஞ்சவங்க யாரையாவது கோயில்ல?
ஜகா மாமாவை பார்த்தோம் அண்ணி.
அண்ணன் வந்திருந்துச்சா?
ம்,
பேசிச்சுல்ல?
ஆ பேசினா அக்கா.
ஏன் அப்படி பாக்குறீங்க? அண்ணன் ஏதாவது சொல்லிச்சா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, ஒன்றும் சொல்லலக்கா.
சொன்னார் அண்ணி.
என்ன சொல்லிச்சு?
வேண்டாங்க.
முல்ல, என்னப்பா ஆச்சு? ஜெகா என்ன சொன்னாப்புல? நீ ஏன் Kathir கிட்ட சொல்ல வேணாம்னு சொல்கிற?
அது
இந்தா, இப்போ சொல்லலைன்னா எப்பவுமே சொல்ல முடியாமல் போயிடும்.
என்னடா அண்ணன் ஏதாவது கோச்சுக்கிச்சா?
ஜகா மாமா எங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார். அது ரொம்ப நியாயமான கேள்வியும் கூட.
என்ன
உங்கள் வீட்டில் யாருமே என் தங்கச்சியை பற்றி கவலைப்பட மாட்டீங்களான்னு கேட்டார்.
என்ன கவலைப்படலையா? அண்ணனுக்கு வேற வேலையே இல்ல.
ஜகா மாமா கேட்கறது சரிதானே அண்ணி?
என்ன சரி? போடா, உனக்கு வேற வேலையே இல்ல. இங்க என்னை பத்தி கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு? நான் நல்லா தானே இருக்கேன்.
இல்லை அண்ணி, ஜகா மாமாவோட கவலை வேற.
ஏங்க இப்பவே பேசணுமா?
என்ன கவலை?
நீங்க ஏன் டாக்டரை பார்க்க மாட்டீங்கன்னு.
ஏங்க வேண்டாங்க.
இப்படி தயங்கிக்கிட்டே இருந்தா எப்பவுமே பேச முடியாது.
நான் ஏன் டாக்டரை பார்க்கணும்? எனக்கு என்ன உடம்பு சரியில்லாமலையா இருக்கு?
நீங்க தெரிஞ்சுக்கிட்டே பேசுறீங்க அண்ணி. ஜகா மாமா உங்களை எதுக்கு ஆஸ்பத்திரி கூப்பிடுறான்னு உங்களுக்கு தெரியாதா?
இத்தனை நாளா எங்க அம்மாவும் அண்ணனும் தான் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப நீயும் ஆரம்பிச்சிட்டியா? என்ன உன் அன்னிக்கு குழந்தை இல்லைங்கிறது உனக்கும் பிரச்சனையா இருக்கா?
அண்ணி, எனக்கு என்ன நீ பிரச்சனை? ஜகா மாமா தான் அவ்வளோ சொல்றாருல்ல, நம்ம எல்லாரும் போய் டாக்டரை பார்த்தாதான் என்ன?
ஐயோ, இந்த பேச்ச கேட்டு கேட்டு என்னால முடியல. ஏன் இப்படி எல்லாரும் போட்டு என்ன டார்ச்சர் பண்றீங்க? ஊருக்காரங்களே இப்ப என்கிட்ட அதை பத்தி கேக்குறது இல்ல. உங்களுக்கு என்ன? சொல்லுடா, உனக்கு என்ன இப்போ? நீ எப்ப இத பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்ச? நாங்க தான் உங்க குழந்தைங்கன்னு வந்து நிப்பீங்களடா. இப்ப என்னடா ஆச்சு உனக்கு? என்னடா பிரச்சனை? ஐயோ, ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற?
நாங்க உங்க குழந்தைங்கன்னு சொன்னதுதான் பெரிய தப்பு அண்ணி, பெரிய ஏமாத்து வேலை.
ஓஹோ, அது இப்போ முடியலையோ? ஏன் அன்னைக்கு பசங்களா இருக்க முடியலையோ?
நாங்க உங்களை அண்ணின்னு நினைக்காம அம்மான்னு நினைச்சனால தானே நீங்க குழந்தை வேணான்னு முடிவு பண்ணீங்க. எனக்கு எல்லாம் தெரியும் அண்ணி. நீங்களும் அண்ணனும் எங்களுக்காக தான் குழந்தை வேணான்னு முடிவெடுத்தீங்கன்னு நல்லா தெரியும். அந்த குற்ற உணர்ச்சி தாங்க முடியாம தான் உங்களை ஆஸ்பத்திரி போக சொல்றேன். நாங்க நல்லா இருக்கணும்னு நீங்க ரெண்டு பேரும் உங்க வாழ்க்கையை தொலைக்கிறது நியாயமே இல்லை அண்ணி. அண்ணி,
Kathir,
ஏன்னு பெரிய விஷயம் என்ன, ரொம்ப பெரிய விஷயம். நீங்க ரெண்டு பேரும் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம். நாங்க சின்னவங்களா இருக்கும்போது எங்களுக்கு கூட உங்களை யாருக்கும் விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு தோணி இருக்கலாம். ஆனா இப்ப முடியலண்ணே. ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. ரொம்ப சுயநலமா இருந்துட்டோமோன்னு தோணுது. அண்ணே,
டேய்
முடியலண்ணே.
டேய் அழுகாதடா.
எதுவும் யார்கிட்டயும் சொல்ல வேண்டான்னு சொல்லியும் இவன்கிட்ட சொல்லிட்டல நீ?
அக்கா, நான் என்னக்கா பண்றது? நீங்க ஏதாவது மாமா கிட்ட எந்த விஷயமாவது சொல்லாம மறைப்பீங்களா சொல்லுங்க.
உன்னை நம்பி சொன்ன பாரு, என்ன சொல்லணும்?
நீங்க ஒன்னும் சொல்லல, நானா தான் அன்னைக்கு ஜெகா அண்ணன் பேசினதை கேட்டேன்.
அண்ணி, முல்லை மேல எந்த தப்பும் இல்லை. உங்க அம்மா இங்க வந்து தங்குனப்போ அண்ணன் கிட்ட கோவமா பேசினதை கேட்டேன். அவங்க அண்ணனை தப்பா சொன்னது தாங்கவே முடியல. அப்பதான் முல்லை கிட்ட கேட்டேன். அவ எல்லாத்தையும் சொன்னான்.
அண்ணே, ஏன்னு இப்படி பண்ணீங்க?
டேய், அப்படிலாம் நீங்கள் சின்ன பசங்கடா. நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் வளரட்டுமே நினச்சேன்.
நாங்க தான் வளர்ந்துட்டோம்லண்ணே, இனிமே பிரச்சனை இல்லைல்ல.
ஆமா, வளர்ந்துட்டு உன் இஷ்டத்துக்கு அப்படிலாம் செய்ய முடியாது, போடா.
நாங்க வளர்ந்துட்டோம், உங்க வாழ்க்கைய நீங்க பாருங்கன்னு சொல்றதே தப்பு தான், சுயநலம்தான். ஆனா எனக்கு இப்பதானே தெரியும். முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சத்தியமா சம்மதிச்சிருக்கவே மாட்டேன். நான் மட்டும் இல்லைண்ணே, ஜீவாண்ணனுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அண்ணன் உடஞ்சி போயிருக்கும்.
அவங்கிட்டயும் சொன்னியாடா?
அண்ணே, அன்னிக்கு குழந்தை இல்லைன்னு அன்னி கிண்டலுக்கு ஆளானப்போ எனக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு. ஆனா அதுக்கு பின்னாடி நாங்க இருந்திருக்கோம்னு நினைச்சா வருத்தமா இருக்குண்ணே.
நான் முடிவு பண்ணதெல்லாம் இருக்கட்டும். ஒருவேளை இயற்கையாவே எனக்கு குழந்தை பிறக்கலனா அப்ப எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணா பரவாயில்லையா?
அண்ணி, எப்ப யார் கிண்டல் பண்ணாலும் தப்பு தான் அண்ணி.
அப்புறம்
அண்ணி, ஒருவேளை உங்களுக்காக இந்த வீட்டுக்காக நாங்க ரெண்டு பேரும் இப்படி ஒரு முடிவு எடுத்தா நீங்க ஒத்துப்பீங்களா?
ஏதோ இப்ப ரெண்டு பேரும் அப்படியே வாழ்ற மாதிரிதான்.
அக்கா,
நீ பேசாத. தைப்பூசம் விரதத்தை பத்தி சொன்னதுக்கு நாங்க ரெண்டு பேரும் டெய்லி விரதம் தானே சொன்னல நீ?
ஏங்கா எதுக்கு எதை பதிலா சொல்றியக்கா?
எங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, போய் உங்க வாழ்க்கைய பாருங்க.
முடிஞ்சு போச்சா? ஏங்கா ஏதோ கேள்வி மாதிரி சொல்றிய. அக்கா, உங்களுக்கு என்னக்கா வயசாகுது?
நீ பேசாத. சொல்லாதன்னு சொல்லியும் சொல்லிருக்க பாரு.
அண்ணி, என் இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எங்களுக்காக நீங்க ரெண்டு பேரும் பெரிய முடிவு எடுத்திருக்கீங்கன்னு தெரிஞ்ச பிறகு நாங்க எப்படி நிம்மதியா இருக்க முடியும்?
அதுல ஒண்ணும் எங்களுக்கு வருத்தம் இல்லடா.
எங்களுக்கு இருக்க நீ ஜீவாண்ணனுக்கு குழந்தை பிறக்க போது நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க. பார்த்து பார்த்து பண்றீங்க. எத்தனையோ விஷயத்துல ஏமாந்து போறீங்க. இதெல்லாம் ஆசை இல்லாமலா?
அக்கா, அவங்க கேக்குறது சரிதானக்கா? உங்களுக்கு குழந்தை பிறந்தா நாங்கெல்லாம் சந்தோஷமாவும் இல்லக்கா? நீங்க ஏன்க்கா உங்க அண்ணனை யோசிக்க மாட்டேங்கிறிய, உங்க அம்மாவை யோசிக்க மாட்டேங்கிறிய? அவங்க எல்லாரும் உங்களுக்காக தானக்கா வருத்தப்படுறாங்க. எங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கணும்னு நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்களா? நாங்க நினைக்க மாட்டோமாக்கா?
மாமா, இவங்க ரெண்டு பேரும் என்ன அழ வைக்கிறாங்க மாமா.
இந்த விஷயத்தில் உன் முகத்தை பார்த்து பேசுகிற தைரியம் எனக்கு இல்லை தனம். எல்லாமே நான் செஞ்சது. இந்த விஷயத்தில் நான் தான் பாவி தனம்.
அண்ணே, இல்லைண்ணே, எங்க மேல உள்ள பாசம்தான் உங்களை அப்படி முடிவெடுக்க வச்சுது. இப்ப அதே பாசம்தான் எங்களையும் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்குது. அந்த குற்ற உணர்ச்சி போறதுக்கு ஒரு வழி இருக்கும்போது அதை பண்ணக்கூடாதானே?
அக்கா, ஜகா அண்ணன் பாவம்க்கா. இவங்க மட்டும்தான் அண்ணன் தம்பிகளா? இவங்க எல்லாரும் மட்டும்தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு தருவாங்களா? உங்க அண்ணனும் பாவம் தானக்கா.
அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற முல்ல?
அன்னைக்கு நாங்க போய் சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனோம்லக்கா, அது உங்க விஷயமா பேசதான்.